நமக. சாமி, என் பேர் நடராஜன். நான் மில்லில் வேலை பார்க்கும்போது தொண்ணூற்றி மூணில் ஒரு வெயிட் தூக்கி இடுப்பில் பிரச்சனை ஆயிடுச்சு.
வேண்டாமா? அது என்னது? ஆமாம், அதை சொல்லுங்க.
திரும்ப அதுவாக சரியாயிடுச்சு. இப்போ ரிட்டையர்ட் ஆன பிறகு கோயம்புத்தூர் வேலை பார்க்கும்போது ஒரு இடத்துல மாடிப்படி ஏறி வேலை பார்த்துட்டேன்.
கடுங்காப்பி இருக்கா?
அதில் போன வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு வருஷமாக ஒரே வலி, ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, படுக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் வலி இருக்குது. என்ன தீர்வுன்னு தெரியல எனக்கு.
மருத்துவர் கூறுவதை மருத்துவர் கூற வேண்டியதை மருத்துவரை சென்று பார்த்து என்ன கூறுகிறார்கள்?
எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன். இந்த ஜவ்வு வந்து வீங்கியிருக்கு அப்படிங்காங்க. நானும் ஒரு ல ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணிட்டேன். ஒன்றும் ஆகலை. இந்த பெல்ட்டு போட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு மூணு நாள் அங்கே தான் இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம், படுத்த படுக்கையில் இருந்தால் வலி இல்லாமல் இருக்குது. காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிட வலி, இரவு படுக்க போக வரைக்கும் ஒரே வலி.
இதற்கு முன்பு ஆயுர்வேத மருத்துவம் பார்த்ததுண்டா?
ஆனால் போன ரெண்டாயிரத்தி பதினாலில் போனேன் சாமி.
ம்
அப்போ அந்த கிட்னி ஸ்டோனு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன்.
ம்
அந்த மருந்து இந்த மருந்து சாப்பிட்டோன்னே ரொம்ப கடுப்பாகி போச்சு.
ம்
அப்போ டாக்டர் நீ போயிட்டு வேறு மாதிரி இருந்துட்டு பிறகு வேணால் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நானாகவே எண்ணெய் தேய்ச்சி செஞ்சு வெந்நீர் ஊற்றி கொஞ்சம் சரியாக வந்தது. அப்போ இப்போ ஏஜ் ஆனதுனால என்ன இப்படி சரியாகுமோ சரியாகாதோன்னு ஒரு இதாக இருக்குது.
ஆ ஆயுர்வேதம் செய்யும் தருவாயிலே சரி ஆனதல்லவா?
நானாக செஞ்சுக்கிட்டேன். ஆனால் திருப்பி ஆயுர்வேதத்துக்கு போகலாமா?
ஆயுர் இங்கு உள்ள நல்ல ஆயுர்வேத மருத்துவரை கண்டு அதற்கான விடை பெறுக.
ம்
அதில் வேறொன்றும் இல்லை.
ம்
அது ஏன் நடந்தது, ஏன் நிகழ்ந்தது என்பதற்குள் போக வேண்டுமென்றால் இப்பொழுது வேண்டாம்.
ம் சரி சார்.
அது நிகழ்ந்தேறி விட்டது, அதை சரி செய்வதற்கு என்னவென்று பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதனால் இம் இதை பின்பற்றுவாய், அதில் ஏதும் குழப்பங்கள் இல்லை.
ஆ சரி சாமி.
ஒரு ஆயுர்வேத மருத்துவரிடம் சென்று அந்நிலைக்கான மருந்துகளை பெற்று அதை ஒரு மாத காலம் சரியாக பின்பற்றினால் அதிலிருந்த அந்நிலைகள் வழி நிலைகளிலிருந்து அக அகழ்வாய், வேறேதும் இல்லை.
ம் ம் சரி சார். சரி சார்.
ஓம் அகத்தீசாய நம.